புரட்சி தலைவி அம்மாவினுடைய பிறந்தநாள் விழா பிப்ரவரி 24ஆம் தேதி வருகின்றது. நம்மை எல்லாம் வழிநடத்தி செல்லும் அண்ணன் OPS அவர்கள் ஒரு முடிவை தான் எடுக்க வேண்டும். ஒன்று, ஒருங்கிணைந்த AIADMK, அல்லாது எடப்பாடியை கழித்துவிட்டு சேரும் AIADMK என்ற ஒரு முடிவை எடுக்க வேண்டும். தொண்டர்கள் எதிர்பார்ப்பது என்னவென்று சொன்னால், இந்த கழகம் என்பது எங்களுடைய சொத்து, இந்த சொத்தை பாதுகாப்பது நம்முடைய சொத்தாக இருக்கும் அண்ணன் OPS அவர்கள் தான் என்பதை தொண்டர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். எடப்பாடியை கழித்துவிட்டு சேர்க்கலாம் என்று சொன்னால் எப்படி என்று சொல்கின்றேன். தமிழகத்தில் எடப்பாடி எங்கே கூட்டம் போட்டாலும் அதே இடத்தில் அண்ணன் OPS அவர்கள் பேச வேண்டும். அண்ணன் OPS அவர்கள் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுதுதான் AIADMKவுடைய உண்மையான தலைவர் எடப்பாடியா OPS என்பதை மக்கள் உணர்வார்கள். நீ மதுரைக்கு வந்தாலும் உன்னை சந்திக்க தயார், கோவைக்கு வந்தாலும் சந்திக்க தயார், சேலத்தில் வந்து சந்திக்கின்ற அண்ணன் OPS அவர்கள் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்த முடியும் என்பதையும் தெரிவித்து, இன்று அண்ணன் ஓம் சக்தி சேகர் அவர்கள் Senkottaiyan ஐ பற்றி சொன்னார்கள். அவர் புரட்சி தலைவர் நமது MGR ஆட்சி காலத்தில் இருந்தார், அமைச்சராக அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அம்மாவினுடைய ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தார். 89லேயே கொள்கை பரப்பு செயலாளரானார். அதற்கு பின்பு 96இல் துணை பொதுச் செயலாளரானார். இப்படி எல்லா பதவிகளையும் வகித்த அவர் இன்று எடப்பாடி பழனிசாமியிடம் மாவட்ட செயலாளராக இருக்கின்றார். ADGP இருந்தவர் இப்பொழுது SP ஆக இருக்கின்றார். ஆனால் நான் ஒன்றை சொல்ல, இதை சொல்வதற்கு காரணம், தன்மானம் என்று வந்தபோது கொதித்தெழுந்தவர் அண்ணன் OPS அவர்கள். இன்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன், அண்ணன் Senkottaiyan அவர்களுக்கு இதுக்கு மேலே என்ன தேவை? நானே எவரும் வேண்டாம் என்று சொல்லி வீசிவிட்டு அண்ணன் OPS ஓடு வந்திருக்கின்றேன். அண்ணன் Senkottaiyan மட்டும் நாங்கள் சொல்லும் போது அண்ணன் OPS ஓடு ஒருங்கிணைந்து ஒரு நல்ல முடிவை எடுத்திருந்தால் இன்று எடப்பாடி பழனிசாமி என்பவரே இருந்திருக்க மாட்டார் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ஒரு மூத்தவர் இன்று கூட காடம் கடக்கவில்லை. எல்லோரும் ஒருங்கிணைவோம். இன்று ஒட்டுமொத்த கருத்து எங்கே சென்றாலும் ஒரே வார்த்தை தான், சேருங்கள் ஜெயிப்பீர்கள், சேராவிட்டால் AIADMK இருக்காது. இதுதான் எல்லோருடைய வார்த்தை. இந்த வார்த்தைக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரே ஒருவர் அண்ணன் OPS அவர்கள் தான் என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
எடப்பாடி பழனிசாமி புரட்சி தலைவர் அமரர் MGR வகுத்த விதிகளை காற்றில் பறக்க விட்டு இப்பொழுது அம்மாவுடைய படமும் இல்லை, புரட்சி தலைவருடைய படமும் இல்லை. நான் உண்மையிலே மனதில் நினைத்துக் கொள்ளுகின்றேன், இன்று நான் இங்கே பேசுகின்றேன் என்று சொன்னால் என்னை வாழ வைத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். சட்டமன்ற உறுப்பினராக்கினார், நாடாளுமன்ற உறுப்பினராக்கினார். அவருடைய படம் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்று சொன்னால் இதை AIADMK தொண்டன் ஒருபோதும் சகிக்க மாட்டான். விரைவில் அதற்கு நல்ல முடிவு வரும். புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவில் கண்டிப்பாக அண்ணன் OPS உடைய ஒரு மாபெரும் அறிவிப்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.